NDA குடும்பத்தில் இணைந்து ரொம்ப மகிழ்ச்சி. தமிழகத்தில் மீண்டும் MGR ஜெயலலிதா ஆட்சி, பிரதமர் மோடி புகழாரம். 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கான அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைவதை அமித்ஷா அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். மேலும் அது மட்டுமின்றி அடுத்த ஆண்டு தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இப்போதைய அரசியல் களம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் எந்த காலத்திலும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்று 2024 மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி கூறியிருந்தார். ஆனால் மீண்டும் பாஜகவுடன் அதிமுக கைகோர்க்க உள்ளதாகவும் சில நிபந்தனைகள் இபிஎஸ் வைத்ததாகவும் தகவல்கள் வெளியானது. இந்நிலையில் 2 நாள் பயணமாக சென்னை வருகை தந்த அமித்ஷா அதிமுக பாஜக கூட்டணியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமித்ஷா, வரும் தேர்தலில் அதிமுக பாஜக இணைந்து செயல்படும். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இந்த கூட்டணி இருக்கும். இந்த கூட்டணி 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கு கண்டிப்பாக வெற்றி பெறும். வெற்றிக்கு பிறகு மற்றவை குறித்து முடிவு செய்யப்படும். அதிமுக பாஜக கூட்டணி இருவருக்குமே பலனளிக்கக்கூடியது. யார் யாருக்கு எத்தனை தொகுதிகள் என்பது குறித்து பின்பு பேசி முடிவு எடுக்கப்படும். அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் நாங்கள் தலையிடப் போவதில்லை என்றும் தெரிவித்தார். இந்நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற குடும்பத்தில் அதிமுக இணைந்திருப்பது மகிழ்ச்சி என பிரதமர் மோடி கூறியுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற குடும்பத்தில் அஇஅதிமுக இணைந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியின் இதர கூட்டாளிகளுடன் ஒன்றிணைந்து நாம் தமிழ்நாட்டை முன்னேற்றத்துடன் புதிய உச்சங்களுக்கு கொண்டு செல்வோம். மாநிலத்திற்கு அயராது பாடுபடுவோம். மாமனிதர் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்களுடைய தொலைநோக்கு பார்வையை செயல்படுத்தும் ஒரு அரசை நாம் உறுதி செய்வோம் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டின் நலனுக்கும் முன்னேற்றத்திற்கும் தமிழ் கலாச்சாரத்திற்கும் தனித்துவத்தை பாதுகாப்பதற்கும் ஊழல் மலிந்த மற்றும் பிரிவினைவாத திமுகவை விரைவாக வீழ்த்துவது முக்கியமானது. அதனை நமது கூட்டணி செய்து முடிக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
सबसे पहले मैं तमिलनाडु की जनता और पूरे देश को पंगुनी उथिरम का बहुत बहुत शुभकामनाएं देता हूं।
முதல் முதலாக உங்க அனைவருக்கும் இன்றைக்கு பங்குனி உத்திரத்தின் நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக்
आज एक और अच्छा समाचार लेने के लिए आप सबको यहां निमंत्रित किया है। आज aiadmk और भारतीय जनता पार्टी के नेताओं ने मिलकर तय किया है कि आने वाला तमिलनाडु विधानसभा चुनाव aiadmk, Bharatiya Janata party और सभी साथी दल मिलकर एनडीए के नाते लड़ेंगे।
உங்கள் அனைவருக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு நல்ல தகவலை அறிவிக்கவும் இந்த விழாவை நாங்கள் கூட்டியிருக்கிறோம். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களும் அஇஅதிமுகவின் தலைவர்களும் ஒன்றாக இணைந்து இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள். அடுத்து வரப்போகிற ஒரு தேர்தலை என்டிஏ கூட்டணியின் இதர கட்சிகளுடன் இணைந்து நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். இந்த தகவலை உங்கள் அனைவருக்கும் இன்று அறிவிப்பதற்கான கூட்டம் இது.